வைகாசி 20 காப்பு கட்ட போகிற கோயில் என்ன?
அன்பார்ந்த அக்கினி காளி ஆன்மீக பக்தர்களே, நம்ம கோயிலில் வந்து வர்ற வைகாசி மாதம் 20ஆம் தேதி ஜூன் 2 காப்பு கட்டுறோம். காப்பு கட்டுறது பூத்தட்டு. அதிலிருந்து அங்கிட்டு 8ஆம் நாள் ஜூன் 9ஆம் தேதி வைகாசி 27 திருவிழா. நாள் நெருங்கிருச்சு. அதுக்கான வேலையில் தான் இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கோயில் வர்ணனை திட்டுற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. வர்ணம் பூசிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு ஒரு பக்கம் எல்லாம் வேலை பார்த்துட்ருக்காங்க. இதைத்தான் பார்க்குறீங்க. இவங்க தான் நமக்கு கோயில் வர்ணனை செய்கிறவங்க. நம்மளோட புது கோவிலுக்கும் இவங்கள்ட்ட தான் ஒப்படைச்சிருக்கு. கோவில் வர்ணம் பூசுறதுக்கு புது கோவில் சம்மந்தமாக எல்லாம் இவங்கள்ட்ட தான் ஒப்படைச்சிருக்கிறோம்.
வணக்கம். நான் வந்து இந்த கோவில்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் பார்த்துட்ருக்கேன். எல்லா இடமும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆத்தா வந்து பார்க்க வந்தேன், இதை தான் பார்க்க வந்தேன். அவங்க வந்து வாக்கு கொடுத்துட்டாங்க, இந்த கோயில் நீங்கள் பாருங்கன்ட்டு. சந்தோஷமாக இருக்குது. இன்னும் எவ்வளோ கோயில்னு பார்க்க தயாராக இருக்கிறேன். தமிழ்நாட்டிலே நிறையா கோயில் பார்த்துருக்கேன், பெங்களூரில் பார்த்துருக்கேன். எல்லா ஃபோட்டோஸும் என்கிட்ட இருக்குது. எனக்கும் வேலை நிறைய நிறையா கிடைக்கணும்ட்டு ஆசையாக தான் இருக்குது. உங்கள்கிட்ட வேலைகள் எதுவும் இருந்தால் எது வேலைகள் எது இருந்தால் ஆத்தாக்கிட்ட நீ சொன்னீங்கன்னாக்க அவங்க வந்து எனக்கு தெரியப்படுத்துவாங்க. என் ஊர் வந்து பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டையிலேருந்து என்னை ஆத்தா கூப்பிட்ருக்காங்க, வந்து வேலை பார்த்துட்ருக்கேன். உங்கள் சார்பாக வேலை இருந்தால் ஆத்தா கிட்ட சொல்லுங்கள். ரொம்ப நன்றி.
நம்ம கோயில் புது கோயில் வந்து இப்போ வேலை முடிஞ்சிருச்சு. இனி முகப்பு மண்டபம் எடுக்கணும். முகப்பு மண்டபம் வந்து நம்ம அந்த புது கோயிலேருந்து இப்போ இந்த காட்டுற இடம், அந்த ஏணி இருக்கிற வரைக்கும் மண்டபம் வரப்போகுது. இந்த மண்டபம் வந்து நம்ம திருவிழா கழித்து தான் வேலை ஆரம்பிக்க போகிறோம். இப்போ உள்ள வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கும் இவங்க தான் வர்ணனை செய்ய போகிறாங்க. ஆமாம், எல்லா மக்களும் ஆதரவு தாங்க. மக்களோட ஆதரவுலையும் ஆத்தாவோட அருளாலையும் தான் இந்த ஆலயம் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த ஆலயம் நடந்துகிட்ருக்கு. கேட்டவங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுத்து இந்த ஆத்தா பேர் வாங்குது. அதுபோல் உங்களோட எல்லா கஷ்டமும் தீரணும். ஆத்தாவை நம்பி வர்ற பக்தர்களுக்கு நல்லது நடக்கணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். வைகாசி மாதம் 20ஆம் தேதி 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு பூத்தட்டு. பூத்தட்டு வந்ததுக்கு பிறகு காப்பு கட்டுறது. அன்னைக்கு அன்னதானம், இரவு நிகழ்ச்சிகள் எல்லாம் கலை நிகழ்ச்சிகள் இருக்குது, எல்லா விசேஷமும் இருக்குது. அதிலிருந்து அங்கிட்டு 10 நாள் திருவிழா. 8ஆம் நாள் பால் குடம், 10ஆம் நாள் அம்மன் பொங்கல். எல்லா விசேஷத்துலையும் வந்து கலந்துக்கங்க. திருவிழா சம்பந்தமான உங்களுக்கு பத்திரிக்கை வரும். சோசியல் மீடியாவிலே போட்டுருவோம், பார்த்துக்கங்க. எல்லாருக்கும் நேரடி அழைப்பை அழைக்கிறோம். வேலை பார்த்துட்ருக்காங்க. நம்ம கோயிலை சுற்றி பாருங்கள். நேற்று சரியான மழை. நம்ம கோயிலை சுற்றி பயங்கர மழை நேற்று பேஞ்சு கம்மா ஏரி கரை எல்லாம் ரொம்பிருச்சு. தண்ணி போய்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த எல்லாம் தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
வர்ற 20ஆம் தேதி, வைகாசி 20ஆம் தேதி ஆத்தா கோயிலில் காப்பு கட்டுறது. போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் மழை பெஞ்சு கம்மாயெல்லாம் நல்லா ரொம்பி செழிப்பமாக இருக்குது. எல்லோரும் நல்லபடியாக வாங்க. கோயில் வேலை, திருவிழா வேலை சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லோரும் ஆலயத்துக்கு வந்து எல்லாம் காப்பு கட்டுறதுல வந்து கலந்துக்கிட்டு, பூச்சொரிதல் விழாவில் கலந்துக்கிட்டு, காணிக்கை கட்டிக்கிட்டு போங்க.
அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி மாந்தாங்குடி கிராமத்தில் இருந்து அருள்பாலித்து வருகின்ற அக்கினிக்காளி அம்மாவுடைய வைகாசி திருவிழா ஆகப்பட்டது. கோயிலில் சிறப்பான முறையில் வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. வைகாசி 20 அன்று அன்னைக்கு பிரம்மாண்டமான அம்பாவுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், அன்று இரவு கோயில் முன்பாக அமைந்துள்ள மின்னொளி கலையரங்கில் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் சிறப்பாக முறையிலே நான் பபுனாக நடிகை காத்து கொண்டிருக்கின்றேன். சிறப்பான நடிகரை கொண்டு ஆத்தா நல்லா நாடு செழிக்கும், நல்லா மழை பெய்யணுங்கிற மாதிரி ஆத்தா வாசலுக்கு நம்ம காப்பு கட்ட முன்னாடியே சிறப்பாக மழை பெஞ்சு நம்ம மாந்தாங்குடி கிராமத்தில் அந்த கம்மாக்கரை சிறப்பாக நிறைஞ்சு ஆத்தா இன்னும் மேலும் மேலும் வர்ற மக்களுக்கு சிறப்பான குறியை சொல்லி மக்களுக்கு நல்ல ஆசி பெற காத்திருக்காங்க. வைகாசி 20 அனைவரும் வந்துடுங்க. ஆத்தாவுக்கு சிறப்பான முறையில் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடக்கிறது. அனைவரும் வந்துடுங்க. வருஷ வருஷம் நம்முடைய மணமேல்குடி பகுதியில் கம்மாக்கரையில் ஒரு சொட்டு தண்ணியோடு இருக்காது. ஆத்தா வருஷ வருஷம் வைகாசி மாதம் காப்பு கட்டுற டயத்தில் சிறப்பான மழை பெஞ்சு நல்ல கம்மாயில் சிறப்பான தண்ணி கிடக்கு. ஆத்தாவுடைய அருள் இந்த உலகம் ஃபுல்லாக பெற்று வர்ற மக்களுக்கு நல்லாசி பெறணும். எல்லோரும் வந்து ஆத்தாக்கிட்ட நல்ல குறி கேட்டு குடும்பம் சிறப்பாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சிறப்பான தருணம் எல்லா.
அதாவது இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கம்மாயில் குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. நம்ம கோயிலுக்கு வந்த பக்தர்கள் எல்லாம் குளிக்க தண்ணி இல்லாமல் அள்ளி ஊற்றி குளிக்கிற சூழல் தான் இருந்துச்சு. ஆமாம், கோவில் திருப்பணி இது வேலைகள், திருவிழா வேலைகள் ஆரம்பித்தோம். போன வருஷம் மாதிரி அந்த வருஷம் நல்லபடியாக மழை பெஞ்சு கம்மாயில் வந்து நம்ம விழுந்து குளிக்கிற அளவுக்கு தண்ணி கிடச்சிருச்சு. அது எல்லாமே இந்த ஆத்தாவுடைய பெரும் பாக்கியம். இந்த ஆத்தா கொடுத்த வரம் நம்மளுக்கு. இப்போ ஓரளவுக்கு எல்லாம் நியாயமாக குளிக்கிற அளவுக்கு தண்ணி கிடச்சிருச்சு. இன்றைக்கி வானிலை வந்து மழை வர மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி மழை பெய்யும்னு நினைக்கிறோம். மழை பெஞ்சுன்னா கண்டிப்பாக தண்ணி பெருகிடும். தண்ணி கவலை இருக்காது நம்மளுக்கு. கோவிலை சுற்றி நல்லா மழை பெஞ்சு கோவிலோட நாலாப்புறமும் தண்ணி போய்கிட்டு இருக்கு. கோவிலுக்கு முன்பக்கம் உள்ள அந்த சின்ன ஆற்றுல குட்டி ஆறு ஒன்று போகுது, வாய்க்கால் போகுது. அந்த வாய்க்கால்லையும் நியாயமான தண்ணி போய்கிட்டு இருக்கு. யாருக்கும் கவலை இல்லை. வர்ற பக்தர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தங்குற இட வசதி, தண்ணி வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே திருவிழாவுக்கு செய்து கொடுக்க முடிவு பண்ணியிருக்கு. எல்லா பிள்ளைங்களும் வந்து நல்லபடியாக திருவிழாவில் கலந்துக்கங்க, பூத்தட்டில் கலந்துக்கங்க, ஆத்தாவுக்கு ஆதரவு தாங்க. உங்களுடைய பேராதரவில் இந்த ஆலயம் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆத்தாவோட அருளால் நல்லது நடந்துகிட்ருக்கு. அது மென்மேலும் வளரணும்னு வேண்டிக்கிறோம். மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஓம் சக்தி காளி சக்தி.